வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் சரியான இறைச்சி இல்லையேல் 1500 முதல் 3000 யூரோக்கள் வரை அபராதம். சுவிஸ் ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தம் இழுபறியில். வத்திக்கானில் போப்பின் இறுதி ஊர்வலத்திற்கான ஒத்திகைகள், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். ரஷ்யாவுடன் நெருக்கமாகும் டொனால்ட் ட்ரம்ப், புது தடைகளை விதிக்க தயாராகும் ஐரோப்பிய ஒன்றியம். செலன்ஸ்கி சர்வாதிகாரி, உக்ரைன் நாடே மிஞ்சாது ட்ரம்ப். போரை நிறுத்த ட்ரம்ப் அவசரம் காட்டுவதால் பேரம் பேசும் ரஷ்யா. சுவிட்சர்லாந்தின் வீடுகள் தட்டுப்பாடு, இந்த விடயம் மூலம் தீர்வு கிடைக்கலாம். லண்டன் சர்ரே வீதியை விழுங்கிய பெரிய குழி. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் சரியான இறைச்சி இல்லையேல் 1500 முதல் 3000 யூரோக்கள் வரை அபராதம். பிரான்சில் உணவகங்கள், பாடசாலை உணவகங்கள், பொது உணவகங்கள் அனைத்திலும் சமைக்கப்படும் பன்றி, கோழி, ஆட்டிறைச்சி அனைத்தும் எங்கே கொள்வனவு செய்யப்பட்டது, அவை பிறந்த காலம், வளர்ந்த இடம், இனப்பெருக்கம் இடம்பெற்ற காலம், இறைச்சிக்காக அவை கொல்லப்பட்ட காலம் போன்ற அனைத்து குறிப்புகளும் உணவகங்களில் பாதுகாத்து வைக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முதல் தடவை 1500 யூரோக்களும் மீண்டும் 3000 யூரோக்களும் அபராதம் விதிக்கப்படும் என அந்த செய்திக்குறிப்பில் விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். மாட்டிறைச்சிக்கு 2002 முதல் இந்த கட்டுப்பாடு இருந்து வருகிறது. பிரெஞ்சு தயாரிப்புகளின் தரத்தை எடுத்துக்காட்டவும், நுகர்வோர் நம்பிக்கையை வலுப்படுத்தவும், அதேவேளை இனப்பெருக்க காலத்தை, வளர்ப்பு காலத்தை, அவை உணவுக்காக கொல்லப்படும் காலத்தை முறைப்படுத்தவும் இந்த நடைமுறை மிகவும் அவசியமானது என விவசாய அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த சட்டமானது உணவகங்கள் மட்டுமின்றி சமைத்த உணவை சந்தைகளில் விற்பனை செய்யும் தனி வியாபாரிகள், விழாக்களுக்கு உணவு விநியோகம் செய்கிற நிறுவனங்கள், அமைப்புகளுக்கும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தம் இழுபறியில். சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் டிசம்பர் 2024 புதிய ஒப்பந்தங்களை முடித்தன. ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் இன்னும் இறுதியாக செல்லுபடியாகவில்லை. இது நடைமுறைக்கு வருவதற்கு இன்னும் சில தடைகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து பகுதிகளிலும் சர்வதேச ஒப்பந்தங்களை சொந்தமாக முடிக்க முடியாது. சில சந்தர்ப்பங்களில் தனிப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். சுவிட்சர்லாந்துடனான புதிய ஒப்பந்தங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரங்களுக்கு அப்பாற்பட்டால் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் பாராளுமன்றங்கள் அவற்றை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை உறுதிப்படுத்துவதற்கு எந்த ஐரோப்பிய ஒன்றிய நிறுவனங்கள் பொறுப்பு என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஒவ்வொரு ஐரோப்பிய ஒன்றிய நாடும் இதை தனித்தனியாக முடிவு செய்ய வேண்டும் என்றால் இதற்கு நிறைய நேரமாகலாம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் மட்டுமல்ல, சுவிட்சர்லாந்திலும் ஒப்பந்தங்கள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. சுவிஸ் மக்கள் இதை வாக்கெடுப்பில் முடிவு செய்ய வேண்டும். பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதற்கு எதிராக மக்கள் வாக்களித்தால் ஒப்பந்தம் தோல்வியடையலாம்.
வத்திக்கானில் போப்பின் இறுதி ஊர்வலத்திற்கான ஒத்திகைகள் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். கடுமையான நிமோனியா பாதிப்பால் அவதிப்படும் போப் பிரான்சிஸ் உயிர் தப்ப வாய்ப்பில்லை என எச்சரிக்கப்பட்டதை அடுத்து வத்திக்கானில் இறுதி ஊர்வலத்திற்கான ஒத்திகைகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வத்திக்கானில் போப்பின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்னெடுக்கும் சுவிஸ் படைகள் அவரது இறுதி சடங்குகளை ஒத்திகை பார்த்து வருவதுடன் போப்பாண்டவரின் மரணம் தொடர்பிலான தயாரிப்புகளை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் மருத்துவமனை அருகே கத்தோலிக்க மக்கள் திரண்டு வருவதாக சுவிஸ் பத்திரிகை ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. ஆனால் வத்திக்கானில் உள்ள சுவிஸ் படைகளின் தலைவர் மொத்த தகவல்களையும் மறுத்துள்ளதுடன் சுவிஸ் படைகள் வழக்கமான நடவடிக்கைகளில் மட்டுமே ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை முதல் ரோம் நகரில் அமைந்துள்ள ஜெமலி மருத்துவமனையில் சிறப்பு வார்டில் போப் பிரான்சிஸ் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மூச்சுக்குழாய் அலர்ஜியால் பாதிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு அவர் குறித்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவுடன் நெருக்கமாகும் டொனால்ட் ட்ரம்ப், புது தடைகளை விதிக்க தயாராகும் ஐரோப்பிய ஒன்றியம். ரஷ்யா அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ரஷ்யா மீது புதிய சுற்று தடைகளை விதிக்க ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் தொடங்கி மூன்றாவது ஆண்டை எட்டியுள்ள நிலையில் ரஷ்யா மீது புதிய சுற்று தடைகளை விதிக்க அலுமினிய இறக்குமதி தடை உட்பட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முடிவெடுத்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டுவதுடன் உக்ரைன் போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளை மதிக்காத நிலையிலேயே ரஷ்யா மீது ஐரோப்பிய ஒன்றியம் 16வது சுற்று தடைகளை விதிக்க முடிவு செய்துள்ளது. புட்டினின் ரகசிய கடற்படையில் அதிக கப்பல்களை குறிவைத்து புதிய இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தடைகளை விதிப்பதன் மூலம் ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கைகளை இன்னும் கடினப்படுத்தி வருவதாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா தமது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். உக்ரைன் மீதான போர் நிறுத்தம் தேவை என்பதால் ரஷ்யா மீது தொடர்ந்து அழுத்தம் அளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்யாவின் லாபகரமான அலுமினிய துறையை குறிவைப்பதற்கு அப்பால் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிக்கு பயன்படுத்தப்படும் கப்பல்களில் 73 எண்ணிக்கை மீது தடை விதிக்கவும் ஐரோப்பிய ஒன்றியம் முடிவெடுத்துள்ளது. செலன்ஸ்கி சர்வாதிகாரி, உக்ரைன் நாடே மிஞ்சாது ட்ரம்ப். ரஷ்யாவுடன் போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு செலன்ஸ்கி மிக விரைவாக ஒப்புக்கொள்ள வேண்டும் எனவும் அல்லது உக்ரைன் என்ற நாடே மிஞ்சாது என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கொக்கரித்துள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை சர்வாதிகாரி என அடையாளப்படுத்தியுள்ள டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் இல்லாமல் நாட்டை ஆள அவர் திட்டமிடுகிறார் எனவும் குற்றம் சாட்டினார். உக்ரைன் போருக்கு முதன்மை காரணமே செலன்ஸ்கி என டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளமைக்கு ரஷ்யாவின் பொய்களில் டொனால்டு ட்ரம்ப் சிக்கிக் கொண்டுள்ளார் என செலன்ஸ்கி பதில் அளித்திருந்தார். இந்த நிலையிலேயே உக்ரைன் நாடே மிஞ்சாது என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் உக்ரைனின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிக்கையில், உலகின் எந்தவொரு நாடும் தங்களை கட்டாயப்படுத்தி பணிய வைக்க முடியாது என்றார்.
போரை நிறுத்த ட்ரம்ப் அவசரம் காட்டுவதால் பேரம் பேசும் ரஷ்யா. உக்ரைனில் அவசரமாக அமைதி ஒப்பந்தத்தை நோக்கி ட்ரம்ப் செல்வதால் ரஷ்யா பெரும் பேரம் பேசுகிறது. சவுதி அரேபியாவில் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் மூத்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புட்டினுக்கு இடையே சாத்தியமான சந்திப்பு மற்றும் மொஸ்கோ ஆராய விரும்பும் இருதரப்பு உறவுகளில் சாத்தியமான முன்னேற்றங்கள் குறித்து பிரதிநிதிகள் விவாதித்தனர். இந்த நிலையில் ட்ரம்புடனான சந்திப்பின் போது அதிகபட்ச நன்மைகளை பெறுவதற்காக அமெரிக்க சகாக்களிடம் மிகவும் இணக்கமான மற்றும் சில அம்சங்களில் பாராட்டுக்குரிய அணுகுமுறையை வெளிப்படுத்த புட்டின் தனது தூதர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார் என்று ரஷ்ய தூதரக வட்டாரம் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் உக்ரைனில் அவசரமாக அமைதி ஒப்பந்தத்தை நோக்கி செல்வதால் ரஷ்யா பெரும் பேரம் பேசுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ரஷ்ய தூதர் ஒருவர் கூறுகையில், எங்கள் தூதுக்குழு பேச்சுவார்த்தை நடத்தும் பணியை மேற்கொண்டது, ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வாதிடுவதற்கு அல்ல என்றார். அதேபோல் மற்றொரு தூதர் பேச்சுவார்த்தைகளுக்கான எங்கள் அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மை மற்றும் கடினத்தன்மையை இணைப்பதே அறிவுறுத்தல்கள் என தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாடு, இந்த விடயம் மூலம் தீர்வு கிடைக்கலாம். சுவிட்சர்லாந்தில் வீடுகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவது பலரும் அறிந்த விடயம்தான். இந்த நிலையில் வீடுகள் தட்டுப்பாட்டை தீர்க்க திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அதாவது சுவிட்சர்லாந்தில் வீடுகளுக்கு தட்டுப்பாடு நிலவும் அதே நேரத்தில் பல அலுவலகங்கள் வெறுமையாக உள்ளன. சுமார் 43,000 மக்கள் வாழ்வதற்கு போதுமான அளவிலான இடம் அலுவலக கட்டிடங்களில் வெறுமையாக உள்ளன. சூரிச்சில் அமைந்துள்ள சுவிட்சர்லாந்தின் வர்த்தக ரீதியான ரியல் எஸ்டேட் மற்றும் முதலீடுகள் அமைப்பான CBRE அலுவலகம் 2 மில்லியன் சதுர மீட்டர் அளவிலான அலுவலகங்கள் வெறுமையாக கிடப்பதாக தெரிவிக்கிறது. ஆக இந்த அலுவலகங்களை வீடுகளாக மாற்றினால் சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு கிடைக்கலாம் என யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. என்றாலும் அதில் ஒரு சிக்கலும் உள்ளது. அது என்னவென்றால், கட்டிட உரிமையாளர்களுக்கு வீடுகளிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை விட அலுவலக கட்டிடத்திலிருந்து கிடைக்கும் வருமானம் அதிகமாகும். லண்டன் சர்ரே வீதியை விழுங்கிய பெரிய குழி. தெற்கு லண்டன் சர்ரே கவுண்டி குடியிருப்பு பகுதி அமைந்த வீதியில் திடீரென பெரிய குழி தோன்றியது. கடந்த திங்கட்கிழமை இரவு காட்ஸ்டோன் ஹை ஸ்ட்ரீட்டில் முதன்முறையாக துளை தோன்றியது. செவ்வாய்க்கிழமை மதிய உணவு நேரத்தில் குறைந்தது 65 அடி நீளமாக உருவாகியுள்ளது. குடும்பங்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த பகுதிக்கு அடியில் குகைகள் இருப்பதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது சம்பவ இடத்தில் சுமார் 20 மீட்டர் நீளமும் 6 மீட்டர் அகலமும் கொண்ட கிடங்கு ஏற்பட்டுள்ளது. இந்த சாலை மூடப்பட்டுள்ளது. மேலும் சர்ரே கவுண்டி கவுன்சிலால் இது சில காலத்திற்கு மூடப்பட்டிருக்கும் என எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சரேயில் உள்ள இந்த சாலையில் காட்ஸ்டோன் கிராமத்தின் மைய பகுதி வழியாக செல்லும் A25 போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்.